எனக்கு தெரிஞ்சு தமிழ் பிக் பாஸ் வரலாற்றிலேயே கொரட்டைக்கு முரட்டு சண்டை போட்ட முதல் சீசன் இந்த சீசன் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி சீசன்ல நம்ம எதேதோ சண்டைகளை பார்த்திருக்கோம், பலவிதமான சண்டைகளை பார்த்திருக்கோம். ஆனா முதல் முறையா ஒரு கொரட்டையை தூக்கிட்டு வந்துட்டு முரட்டு சண்டை போட்ட சீசன் இதுதான். ஏன்னா நீ தான் கொரட்டை விட்ட, நான் கொரட்டை விடல, ஏ நீ சத்தமா கொரட்டை விட்டப்பா, நான் கம்மியாக தான் கொரட்டை விட்டேன்னு சொல்லிட்டு கொரட்டையை வச்சே காலங்காத்தால சண்டையை போட்டு உருண்டுட்டாங்க. இதை பார்த்தா பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோல வந்திருக்குது. ஆக்சுவலா இந்த சீன் காலங்காத்தால நடந்து முடிஞ்சிட்டு, லைவ்ல பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், காலையிலே நடந்து முடிஞ்சிட்டு. ஆனா இந்த சீனுக்கு அப்புறமும் ஏகப்பட்ட சீன் நடந்துச்சு. அதுதான் செம காமெடியா இருந்துச்சு. வாட்டர்மெலன் ஸ்டாரை எல்லாரும் சேர்ந்து பயங்கரமா அடிச்சாங்க. இந்த ப்ரோமோல கவனிச்சாலே உங்களுக்கு நல்லா தெரியும், வாட்டர்மெலன் ஸ்டார் கிட்ட பிரவீன் ராஜ் அவர்களும் சண்டைக்கு போறாங்க, கெமி அவர்களும் சண்டைக்கு போறாங்க. ரெண்டு பேருமே சண்டைக்கு போய் வாட்டர்மெலன் ஸ்டாரை அடிச்சு நொறுக்க பார்த்திருப்பாங்க. ஆனா தர்பூசணி ஒரு மாதிரி உருண்டு பிறண்டு அப்படின்ற மாதிரி சண்டையை போட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் நம்ம கமாருதீன் இருக்காருல்ல, அவருமே ஆக்சுவலா தர்பூசணி ஸ்டார்ட்ட போய் ஒரு சண்டையை போட்டிருப்பாரு. அந்த சண்டை கொஞ்சம் ஓவரா போற மாதிரி போயிருக்கும். மாத்தி மாத்தி நிறைய வார்த்தைகளை விட்டுருந்துருப்பாங்க. என்னென்ன அப்படிங்கறத மொத்தமா பார்த்துடலாம். ஆக்சுவலா இந்த ப்ரொமோல கவனிச்சாலே வாட்டர்மெலன் ஸ்டார் காலையில எந்திரிச்சு வந்து சும்மா தான் உட்காந்துருப்பாரு. ஓகேவா, உட்காந்து நம்ம விக்கல்ஸ் விக்ரம்கிட்ட போய் நான் பெரிய நடிப்பு அரக்கன் கிறுக்குன்னு ஏதோ பேசிட்டு இருப்பாரு. அப்படி பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பிரவீன் ராஜ் அவர்கள் வருவார். வந்தப்போ டப்புன்னு நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் என்ன பண்ணுவாருன்னா, என்னப்பா இப்படி கொரட்டை விடுற, நீ ஏதோ நைட்டு என்ன பார்த்து சொன்னா கொரட்டை விடுறேன்னு சொல்லிட்டு நீ மொரட்டா கொரட்டை விடுறியப்பான்னு சொல்லிட்டு அண்ணன் ஆரம்பிப்பாப்புல. ஆரம்பிச்சோன்னே பிரவீன்ராஜ் வந்து எனக்கு தெரிஞ்சது ஒரு ஃபன்னா கொண்டு போயிருக்கலாம். ஆனா பிரவீன்ராஜ் மைண்ட்ல ஏதோ ஒன்று இருக்குது. அவர் வந்து ஒரு அவரே ஒரு பெரிய ஆளா எடுத்து வச்சிருக்காரு. வாட்டர்மெலன் சார், இந்த அகோரி கலையரசன், இந்த மாதிரி ஆட்களை ரொம்ப கீழே வச்சு பாக்குறாரு. நான் கவனிச்ச ஒருத்தி உண்மையாவே அவங்க ரொம்ப கீழே இருந்தா வந்திருக்காங்க, அது நமக்கு தெரியும். எப்படி சோசியல் மீடியால ஃபேம் ஆனாங்க அது எல்லாமே நமக்கு தெரியும். இருந்தாலும் அந்த வீட்டுக்குள்ள போன பிறகு எல்லாருமே ஒண்ணுதான், எல்லாருமே ஒரு ஹவுஸ்மேட் தான். ஓகேவா, அதனால அங்க வந்து அப்படி பிரிச்சு பார்க்க கூடாது, நான் தான் மேல நீ தான் கீழேன்னு சொல்லிட்டு. ஆனா பிரவீன் ராஜ் அப்படி பாக்குறாரு. ஏன்னா நேற்று நைட்டே கவனிச்சிருப்பீங்க, அந்த டாக்டர் சண்டே ரொம்ப டிஃப்ரெண்டா போயிட்டு இருந்துச்சு. அந்த வகையில இப்படி சொன்னோன்னே டப்புன்னு ஒரு மாதிரி பிரவீன்ராஜ் ஏறிட்டு, நான் எங்க கொரட்டை விட்டேன், நீ தான் கொரட்டை விட்ட, என்ன சவுண்டா விட்டுட்டு இருந்த தெரியுமா மாதிரி பயங்கரமா பிரவீன்ராஜ் கத்திட்டு போயிருப்பாரு. அதுலதான் நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து திருப்பி கத்துவாப்ல, என்னப்பா நீ தான்ப்பா கொரட்டை விட்டேன், அது எழுப்பி எழுப்பி சொல்லிட்டு இருக்க, நான் கொரட்டை விட்டேன் நீ தான் கொரட்டை விட்டேன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி இந்த கொரட்டை டாபிக் வச்சு பயங்கரமா இது பண்ணிருப்பாங்க. இதுல வாட்டர்மெலன் ஸ்டார் இப்படி கையை கையை அப்படி நீட்டி பேசுவார். அப்படி பேசும்போது நம்ம பிரவீன்ராஜ் அவர்கள் கையை நீட்டாதன்னு சொல்றது என்ன, அதுக்கு நம்ம தர்பூசணி ஆப்போசிட்ல இருந்து நீ கையை நீட்டாதன்னு சொல்லிட்டு அந்த சண்டை ரொம்ப டிஃப்ரெண்டா போயிருக்கும். அந்த பிரவீன்ராஜ் அவர்கள் வந்து ஏன் தெரியல ஒரு மாதிரி தர்பூசணி ஒரு மாதிரி வெறுக்கிறாப்ல, அது நல்லா தெரியுது. அந்த சண்டை ரொம்ப டிஃப்ரெண்டாவே முத்தி இருக்கும், மாத்தி மாத்தி சண்டையை போட்டுட்டு இருப்பாங்க. அதுலதான் கெமி என்ட்ரு ஆவாங்க. கெமி என்ட்ரு ஆகும்போது கெமி சைட்ல இருந்து ஏதோ சொல்லுவாங்க. சொன்னோன்னே நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் சும்மா இல்லாம நீ சும்மா இருமா அப்படின்னு மாதிரி சொல்லிடுவார். நீ சும்மா இருமா அப்படின்னு சொல்லிடுவார். அதை பிடிச்சி வச்சுட்டு தான் கெமி அங்க சண்டையை போடுவாங்க. அந்த ப்ரொமோல கவனிச்சாலும் தெரியும். அதை பிடிச்சி வச்சுட்டு அங்க போயிட்டு நீங்க எப்படி என்ன சும்மாருன்னு சொல்றாங்களாம், நீங்க சொல்றதுக்கு யாரு, உங்களுக்கு யாருங்க அந்த ரைட்ஸ் கொடுத்தா என்ன அப்பெல்லாம் நீங்க சொல்லக்கூடாதுங்க, சும்மாருன்னு சொல்றதுக்கு நீங்க யார் அப்படின்ற மாதிரி கெமி பயங்கரமா ஃபைட் பண்ணுவாங்க. அந்த இடத்துல தான் சின்ன பிள்ளை சண்டை மாதிரி எனக்கு ஒன்று ஃபீல் ஆச்சு. இந்த ப்ரொமோல பார்த்தாலே தெரியும்.
கெமி இப்படி சொல்லுவாங்களா, உடனே நம்ம தர்பூசணி என்ன சொல்லுவார்னா, நீ யாருமா என்கிட்ட வந்து பேசுறதுக்கு, நீ யாரு என்கிட்ட வந்து பேசுறதுக்கு, நீ யாரு என்ன கொஸ்டின் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு தர்பூசணி சொல்லுவாரு. அப்ப கெமி இங்க இருந்துட்டு நான் வந்து கெமி அப்படிம்பாங்க. நீ யாருன்னு கேட்காங்கல்ல, அதனால கெமிங்க என்ன பண்றாங்கன்னா, நான் வந்து கெமி, நீங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு கெமி கேட்கறாங்க. உடனே அங்க இருந்து தர்பூசணி சார் நான் வந்து டாக்டர் Diwagar வாட்டர் மலன் சார் அப்படிங்கிறாங்க. எனக்கு புரியவே இல்லை, நீங்க ரெண்டு பேரும் என்ன சின்ன பிள்ளைகளா, மாத்தி மாத்தி நீ யாரு, நான் கெமி, நீ யாரு, நான் தர்பூசணி ஸ்டார், எங்களுக்கு தெரியாதுல்ல நீங்க யார் யாருன்னு. இதெல்லாம் ஒரு சண்டையா? இந்த மாதிரி சண்டையை போட்டு உருண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பெட்ரூம்ல போய் அந்த சண்டை ரொம்ப ஒரு மாதிரி வளர்ந்துதான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் விஜய் பார்வதி தான் அதை கொஞ்சம் கட்டுப்படுத்துனாங்க. ஓகேவா, நீங்க பேசுறது தப்பு, அவரோட தொழிலை பத்திலாம் நீங்க பேசக்கூடாது, அதை எடுத்துட்டு பேசுறது தப்பு அப்படின்ற மாதிரி விஜய் பார்வதி தான் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம கமாருதீன் வந்து போய் சமாதானப்படுத்த தான் ட்ரை பண்ணுவார். இந்த மாதிரி சண்டை போயிட்டு இருக்குது, ஓகே ரொம்ப ராங்கா போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தர்பூசணி ஸ்டார்கிட்ட போயிட்டு, ஐயா அவங்க அப்படி பேசல ஐயா, அவங்க இப்படிதான் யோசித்து பேசுறாங்க ஐயா, நீங்க வந்து கொஞ்சம் யோசித்து பேசுங்க ஐயா அப்படின்ற மாதிரி நார்மலா தான் பேசுவார். கமாருதீன் நார்மலா தான் பேசுவார். அதுக்குள்ள தர்பூசணி சார் சும்மா இருமா, நீ ஏதாவது ஒன்று பேசிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மூஞ்ச காமிக்க ஆரம்பிச்சிருவார். யாருக்குனாலுமே பேசிட்டு இருக்கும்போது மூஞ்ச காமிச்சா கோவம் வருமா வராதா? அதனாலதான் கமாருதீன் அந்த இடத்துல ஒரு மாதிரி டப்புன்னு கோவப்பட்டு ஒரு சில வார்த்தைகளை விட ஆரம்பிப்பாரு. அப்பதான் சொல்லுவாரு, உங்க நடிப்பு நடிப்பே கிடையாது, உனக்கு நடிக்கவே தெரில, நீ அதை திருத்திக்கோ அப்படின்ற மாதிரி பேசுவார். உங்களுக்கு நடிக்க தெரியல அப்படின்ற மாதிரி. உடனே இந்த பக்கம் நம்ம இருந்த தர்பூசணி ஸ்டார் ஒரு மாதிரி டப்புன்னு இவரும் வார்த்தையோட ஆரம்பிச்சிடும். ஆமா உனக்கு நடிக்க தெரியும் அப்படி 100 படம் நடிச்சு கிழிச்சிட்ட நீ என்ன பத்தி பேசுறியா, சும்மா இருமா, ஏதோ ஒன்று சும்மா அந்த கேமரா காண்டி பேசணும்னு பேசாத அப்படின்ற மாதிரி அவர் அந்த சைடு கோவப்பட்டு பேசுவார். அதுக்கு நம்ம கமாருதீன், ஆமா நாங்க நடிச்சு கிழிச்சிட்டோம், நீங்க கிழிச்ச அந்த 5 படமும் பயங்கரமா ஓடிட்டல அப்படின்ற மாதிரி அவரும் பேசுவார். ஸோ மாத்தி மாத்தி பயங்கரமா வார்த்தைகளை கடத்திப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல அரோரா அவர்கள் அதை ரொம்ப மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. கண்டிப்பாக காலையில் லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும், நான் முன்னாடியே சொன்னேன் அரோரா ரொம்ப சென்சிபிளாக பேசுவாங்க, வேணா பாருங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி அந்த இடத்துல டக்குன்னு கமாருதீனை ஸ்டாப் பண்ணிட்டு, அவர் என்னதான் அப்படி பேசினாலும் நீ அப்படி பேசாத, அவரோட பர்சனல் எடுத்து பேசுறது, அவர் என்னமோ வெளியே பண்ணிட்டு போறாரு, வெளியே சோசியல் மீடியால என்னத்தையோ பண்ணி ஃபேமஸ் ஆகி அவர் ஒன்று நம்பிட்டு இருக்காரு, அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 லைஃப் வாழ்றாரு. ஒரு அது ஏதோ சொல்லுவாங்கல்ல டுலூலுவா அந்த மாதிரி ஏதோ சம்திங் சொல்லுவாங்க. ஸோ அந்த லைஃப்ல தான் அவர் வாழ்றாரு. அதனால அதை நீ எடுத்து பேசாத, அப்படி அவரோட பர்சனல் எடுத்து பேசாத, அது தப்பு, அது மக்கள்கிட்ட தப்பா போகும்னு சொல்லிட்டு அரோரா அவர்கள் ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் கமாருதீன் வந்து ஆமா நம்ம இப்படி பேசியிருக்க கூடாது, சரி ஓகே நான் சாரி கேட்டுறவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் யோசிச்சு சாரி கூட கேட்டிருப்பாரு. யார்கிட்ட, நம்ம வாட்டர்மெலன் சார் கிட்ட போய் சாரி கூட கேட்டிருப்பாரு, அப்படி பேசியிருக்க கூடாதுன்னா மன்னிச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சாரி கூட கேட்டுட்டாரு. அதை கூட லைவ்ல எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. ஆனால் அந்த இடத்துல அரோரா அவர்கள் பயங்கரமா புரிய வச்சாங்க. என்னதான் அவர் அப்படி பேசினாலும் நம்ம பேசக்கூடாது, நம்ம இறங்கி போகக்கூடாது. அவர் அப்படி இறங்கி ஒரு மாதிரி பேசுறாருன்னா தள்ளி வா, ஆனால் அதில் போய் மாற்றி மாற்றி சண்டை போட்டேன்னா உன் பேர் டேமேஜ் ஆகும்னு சொல்லிட்டு அரோரா அவர்கள் பயங்கரமாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுலேருந்து எனக்கு என்ன தெரியுதுன்னா, எல்லாருமே இந்த வீட்டுக்குள்ள தர்பூசணியை ஒரு விதமாக தான் பார்க்குறாங்க. ஓகேவா? தர்பூசணி சாரை ஒரு டிஃப்ரெண்டாக தான் பார்க்குறாங்க. அவர் வந்து ஒரு மாதிரி ஏதோ வெளியே பைத்தியக்காரத்தனம் பண்ணி தான் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதை வச்சு எல்லாருமே ரொம்ப ஜட்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக நம்ம பிரவீன் ராஜ்லாம் பாட்டே பாடுறாரு. ஒரு மாதிரி பாட்டு பாடுறது, கிண்டல் பண்ணி பேசுறது, மார்க் பண்றதுன்னு சொல்லிட்டு பிரவீன்ராஜ் வந்து ஒரு மாதிரி வாட்டர் மெலன் வாட்டர் மெலன் சொல்லிட்டு மண்டைகளை ஏற்றி வச்சுட்டே தான் சுத்திக்கிட்டே இருக்காரு. ஓகேவா? அது இது ஆக்சுவலாக எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கணும், இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தா வாட்டர் மெலன் சாருக்கு ஓட்டுக்கள் வரும். இப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் 1 hour episode பார்க்குற மக்களுக்கு என்னப்பா அவன் பாட்டு சுற்றிட்டு இருக்கான், அவன் பாட்டு உட்காந்துட்டு இருக்கான், அவனை போட்டு விளையாட இப்படி பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக Diwagar அவர்களுக்கு ஓட்டுக்கள் தான் வரும். ஓட்டுக்கள்லாம் வராமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அவரோட ஓட் பேங்க் எகிரிரும். ஸோ எனக்கு தெரிஞ்சு பிரவீன்ராஜ் வந்து ஏதோ மாஸ் பண்ணுறோன்னு நினச்சிட்டு ஓட்டுக்களை வாங்கி கொடுத்துட்டு இருக்காருன்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்ன, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன். அது மாதிரிலாம் வீட்டுக்குள்ளே ஏகப்பட்ட டாஸ்க்கை வச்சுட்டு இருக்காங்க. பிக் பாஸை பொறுத்தவரைக்கும் ஏகப்பட்ட டாஸ்க், ஏகப்பட்ட விதவிதமான கண்டென்ட்டை கிரியேட் பண்ணிட்டே இருக்காங்க. தவிப்பாங்க ப்ரோ, என்னால் ஓப்பனாக சொல்ல முடியும். எல்லாருமே எல்லா விஷயத்துக்கும் தவிக்க போகிறாங்க. ஏன்னா எல்லா விஷயத்துக்குமே பிக் பாஸ் டாஸ்க் தான் வச்சிருக்காரு. எதையுமே எனக்கு தெரிஞ்சு ஓசியில் கொடுக்க போகிறதுல குடிநீர்ல இருந்து எல்லாத்துக்கும் டாஸ்க் வச்சுட்டு இருக்காரு. அது என்னென்ன அப்படிங்கிறது நம்ம அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஸோ நீங்கள் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் நாள் நேற்று நைட்டு நம்ம கவனிக்கும் போது வாட்டர் மெலன் மேலே நமக்கே ஒரு சின்ன ஹர்ட் இருந்திருக்கும். பட் இப்போ போக போக இவங்கெல்லாம் ஆப்போசிட் பண்ணுறதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது? கெமிலாம் வாண்டடாக போய் கத்துறது. ஏன்னா இப்போ செகண்ட் ப்ரொமோ நம்ம ஒன்று பார்த்தோம்ல, அந்த ப்ரொமோவில் கெமி வந்து நம்ம கமாருதீன்ட்ட பேசும்போது என்ன சொல்லுவாங்க, வாய்ஸ் ரைஸ் பண்ணாதன்னு சொல்லுவாங்க. அதை பற்றி நான் லாஸ்ட் வீடியோவில் பேசும்போதே சொல்லியிருந்தேன். இதே கெமி வாட்டர் மெலன்ட்ட காலைல வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசினாங்கன்னு சொல்லியிருந்தேன். சேம் அதே மாதிரி நடக்குதா? இந்த ப்ரொமோல கவனிச்சிங்களா எப்படி கத்துறாங்க, எப்படி கத்துனாங்கன்னு கவனிச்சிங்களா இல்லையா? என்ன நீங்கள் அப்படி பேசுறீங்க, எப்படி நீங்கள் அப்படி பேசலாம்னு சொல்லிட்டு கத்துறாங்களா? இதே தான் நான் சொன்னேன். இவங்க ஒருத்தர்கிட்ட கத்துவாங்களாம், ஆனால் இவங்க கிட்ட யாராவது ஒருத்தர் கத்துனா அது தப்பா. இது வந்து தெரில, இது பார்க்கலாம். ஒரு கேம் ஏதாவது ஒரு டாஸ்க்குன்னு வச்சா மட்டும்தான் அப்புறம் இன்னும் ஒரு சில பேருக்கான ரியல் ஃபேஸ் தெரியும். ஏன்னா நிறைய பேர் இந்த வீட்டுக்குள்ள நடிச்சிட்டு இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. பக்காவாக நடிக்கிறாங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் வெளியே இருக்க மாதிரி இயல்பாக இருக்கிறாங்க. முக்கியமாக எனக்கு தெரிஞ்ச இந்த மீனவ பொண்ணு சுபிக்ஷா ரொம்ப இயல்பாக இருக்குது. தப்புனா தப்பு, கரெக்ட்னா கரெக்ட் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சுத்திட்டு இருக்குது. அப்புறம் விஜே பாரு அவர்கள் வந்து பயங்கரமான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே பொறுமையாக அழகாக அப்படி நைஸாக மூவ் பண்ணி யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கிறத கவனிச்சு பக்காவான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.